முதல்ல இருந்துக்கிட்ட இந்த மாதிரி
இவன் ஃபோன் வச்சு என்ன பண்ணுவேன்னு தெரியல.
நல்லா இருக்கு.
நல்ல ஃபோன் ஃபோட்டோஸ் எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்து இன்ஸ்டால போஸ்ட் பண்ண.
நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க திற்பரப்பு ஃபால்ஸ் தான் போகிறோம் ஃபேமிலியோட.
இன்ஸ்டால போஸ்ட் பண்ணதுக்கு போட்டோ மட்டும் போட்டு என்ன பண்ண போறேன் சொல்லிட்டு எவ்வளோ நல்லா இருக்கு.
ஸோ ஆல்ரெடி நான் டூ டைம்ஸ் போயிட்டு வந்திருக்கோம். இப்போ சம்மர்னால உடனே நாங்கள் கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் நம்ம ஏ பார்த்து எதுக்கு இவ்வளோ
ஆல்ரெடி இந்த வீடியோ நான் லேட்டாக தான் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் போயிட்டு வந்தே ஒரு டென் டேஸ்க்கு மேலே ஆகிட்டு ரொம்ப வெயிலாக இருந்துச்சா, சரி ஃபால்ஸில் போய் சூப்பராக ஒரு குளியல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் நாகர்கோயிலேருந்து தான் கிளம்புவோம். அது வந்து மெயின் ரோட்டில் போகாமல் ஷார்ட்கட்டாக தான் போகிறோம். அது ஃபுல்லாக அந்த வியூ பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரீ ஆட்டு ஹில்ஸு, அப்புறம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆ இந்த சைடும் காடு, இந்த சைடும் காடு.
பொங்கல்
நீங்கள் திற்பரப்புக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் காரில் வந்தால் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
அப்படி இல்லைன்னா பஸ்ஸில் வரதா இருந்தாலும் நீங்கள் எந்த பிளேஸ்லேருந்து வரீங்களோ, நாகர்கோயிலில் இருந்து வந்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து திற்பரப்புக்கு பஸ் இருக்கும்.
நீ ஏன் தூங்குற? எதுக்கு யோசிக்காம
ஸோ நீங்கள் மார்த்தாண்டம் அந்த சர்க்கிளில் இருந்தீங்கன்னா மார்த்தாண்டத்துலேருந்து திற்பரப்புக்கு பஸ்ஸில் இருக்கும்.
பொறுமை. மெதுவா போனா
நான் பஸ்ஸில் போயிட்டு இல்லை, அதனால எனக்கு தெரியல. கார் இருந்தால் ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்கும். கார் வந்து நம்ம எந்த பிளேஸில் வந்து ஃபால்ஸில் எந்த ஃபால்ஸ் பக்கத்தில் குளிக்க வருமோ அது பக்கத்துலேயே தான் கார் பார்க்கிங் எல்லாம் இருக்குது.
நோ நோ வாய்ப்பில்ல ராஜா, அதுக்கு வாய்ப்பே இல்லை.
அது வந்து இப்போ வந்து சீசன் டைம்னால ரொம்பவே க்ரௌடாக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போனீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கெல்லாம் ஸ்பேஸ் கிடைக்கும்.
இங்க கிடைக்காது.
ஒரு ஆளுக்கு டிக்கெட் கவுண்டரில் வந்து டென் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. கம்மியான அமௌண்ட்டில் வந்து இந்த சம்மரில் சூப்பராக என்ஜாய் பண்ணதுக்கு ஒரு நல்ல பிளேஸ்னால் நம்ம திற்பரப்பு ஃபால்ஸ் சொல்லலாம்.
ஏ
நம்ம ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ வந்து சீசன் ஆரம்பிச்சுட்டு
நாளைக்கு
கம்மியான அமௌண்ட்டில் வந்து இந்த சம்மரில் சூப்பராக என்ஜாய் பண்ணதுக்கு ஒரு நல்ல பிளேஸ்னால் நம்ம திற்பரப்பு ஃபால்ஸ் சொல்லலாம்.
இன்னும் மழை இருக்கா?
நம்ம ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ வந்து சீசன் ஆரம்பிச்சுட்டு நீங்களும் வந்து உங்கள் ஃபேமிலியோடு வரணுன்னா கண்டிப்பாக வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள்.
போனாங்க வரும்போது குளிச்ச டயர்ட்ல தூங்காம இருந்தா சரி.
செம்ம டயர்டா இருக்கும், பாத்துக்கோங்க. தூக்கம் கண்ணை சொக்கும்.
நான் ரொம்ப குளிக்க
இருந்துச்சுல எப்படி ஓட்டுனேன்?
அரே அவன் ஸ்பீடா வரான்னு சொல்றேன், நீங்களும்
கரெக்டாக தான் ஓட்டுச்சு.
அது அவன் தப்பு.
அதே ஸ்பீட்ல போனீங்கன்னா
அவன் கட்டு அடி கூட அவனுக்கு நம்ம கொஞ்சம் ஏற்றிருந்தா அவன் அமுக்கிருப்பான் உள்ள. அவன் வந்து
மாறி மாறி ஏற்றுங்கன்னா மாறி மாறி வண்டி இடிச்சு கொண்டு தான் இருக்கணும்.
ஆ போடு கீழே இப்போ கீழே ட்ரும்னு கீழே போகும்.
இது இறக்குமா?
விட்டு கொடுத்தக்காண்டி அவன் கட்டு அடிச்சாலும் கட்டி முடியாது நல்லா தெரியுமா வந்து.
ஆ நக்குவான் போய் வண்டி ஓட்டுறான். வண்டி முன்னாடி வண்டி வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டுறான். என்ன பண்ணு, நான் வண்டி ஓட்டுறேன்.
யார் நானும்
ஓ உங்க
அண்ணே உங்களை சொல்லலை அண்ணே, சாரி அண்ணே. ஆப்போசிட்ல வந்து டிரைவர் அவங்கள தான் அப்படி நாங்கள் சொன்னோம்.
அவன் கேன இங்க இருக்கான், எதுவும் கூப்பிட்டேன் அவனுக்கு கையை தெரியல.
சரி விடுங்க விடுங்க, வன்மத்தை கக்காதீங்க விடுங்க. ஏன் கோவப்படுறீங்க?
ஐயோ கடவுளே, அங்க உள்ள ஷேடோ இங்க
வண்டி ஓட்டுங்க
ரோட்ல சில பேர் அப்படிதான் இருப்பாங்க.
தெரியுது.
அதுக்குன்னு
சரி எப்போ பிளேஸ் வரும்?
விடுங்க, வண்டி ஓட்டுங்க.
டென்ஷன் பதட்டம் எல்லாம் வருது.
வந்தாச்சு வந்தாச்சு.
வந்தாச்சா?
நியர்பை வந்தாச்சு.
சரி, ஓரளவு நாங்களும் திருப்பரப்பை நெருங்கி கொண்டிருக்கும் காரணத்தினால் சர்ஜன் பேசின மாதிரி மக்களே கேட்டீங்களா?
பாய் சரியான காடு பாய் இது, சரியான காடு இது.
ஆ ஆமாண்ணே.
இதுக்குள்ள இருந்து அன்னைக்கு நாங்க வர்றப்ப இது பார்த்தோம், கரடி பார்த்தோம்.
அது மட்டும் இல்லை, இங்கே போட்டிங் எல்லாம் இருக்குது. எங்களுக்கு லேட் ஆகிட்டு அதனால நாங்கள் போட்டிங் எல்லாம் போகலை. ஸோ நாங்கள் வேறு குளிச்சுட்டு ஸ்விம்மிங் பூல்லெல்லாம் கொஞ்சம் நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். நீங்கள் போகிறதா இருந்தீங்கன்னா போட்டிங் எல்லாம் போங்க. அப்புறம் நம்ம குளிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா சுட சுட சாயா, அப்புறம் வந்து பஜ்ஜி அதெல்லாம் சாப்பிடும்போது அந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஜாலியாக இருந்த ஒரு சூப்பரான ட்ரிப் அது.
அப்படியா?
ஸோ நீங்களும் கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள்.
சரியா இந்த பக்கம் வா. சூப்பரா இருக்கு. எப்பா என்ன அழகு! யாராச்சும் நீங்க சம்மருக்கு ஹாலிடே டைம்ல என்ன என்ன மாதிரி தப்பு?
என்னால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியலை, ஏன்னா நாங்கள் போன எல்லாருமே ஃபால்ஸில் குளிக்க போயிட்டோம். ஸோ நீங்கள் போகிறதா இருந்தால் ஃபேமிலியாக போனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக கேங்காக போனாலும் வீடியோ எடுக்கிறதுக்காக பர்டிகுலராக ஒரு பர்சனை கூட்டிகிட்டு போயிடுங்க, ஓகேவா?
ரொம்பவே சூப்பரான பிளேஸ் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல திற்பரப்பு ஃபால்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும்.
ரொம்பவே நல்லா இருக்கும்.
எட்டி உன் மண்டை காட்டு, எட்டி உன் மண்டை காட்டு.
சம்மர் ஒரு சூப்பரான
அவருக்கு பசிக்குதான் போங்க.
போவோம் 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 போகலாம் போகலாம் போகலாம்.
பசிக்குதான் அப்பாக்கு வா.
எங்களோட ட்ரிப்பு சூப்பராக முடிஞ்சிச்சு. நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன் சீக்கிரமாக கிளம்பிட்டோன்னா, இருட்டு கட்டிட்டுனா இந்த வெயில போகிறது கஷ்டம். ஏன்னா நாங்கள் ஷார்ட்கட் வந்திருக்கோம். ஹில்ஸ் எல்லாம் தாண்டி வரணும். தென் இருட்டு கட்டிட்டுனா அப்புறம் சிங்கம் புலி அந்த மாதிரி ஏதாச்சும் வந்துடும். நீங்கள் எல்லாம் வந்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இருந்து கூட நீங்கள் நாகர்கோயில் மா மார்த்தாண்டம் ட்ரிவாண்ட்ரம் அப்படி போய்க்கலாம். இந்த ட்ரிப்பு சூப்பராக இருந்துச்சு. Okay, bye bye.